Hi guys, welcome to Aswin Talks. இன்றைக்கி நம்ம hindi biggboss season 18ல் சல்மான் கான் சூப்பராக வந்து இறங்கிட்டார். வந்தோடனே யார் யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மேலே என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் வந்தீங்கன்னா பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் அண்ட் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அப்புறம் நம்ம டேரெக்டாக வீட்டுக்குள்ளே போயிடலாம். இந்த வாரம் சல்மான் கான் வந்தோடனே யாரை வந்து பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவியன் கேங்க தான். விவியன், அவினாஷ் அண்ட் ஈசா பயங்கரமாக வந்து திட்டு வாங்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விவியனை வச்சு செய்கிறாரு நம்ம சல்மான் கான். என்னன்னாக்கா ஒரு 4-5 வாரமாகவே நம்ம விவியன் வாயவே திறக்காமல் ரொம்ப சைலண்ட்டாகவே கேம் ஆடிட்டு இருக்காரு. அது ஏன் அப்படிங்கிறத தான் கேட்குறாரு. ஆக்சுவலாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பர்சன் வந்து நல்லா ஆடிட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து இது ஏதாவது ஒன்று சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கொஞ்சம் ஸ்டாப் ஆகி அடக்கி வாசிக்க ஆரம்பிப்பாங்க. லாஸ்ட் வீக் நம்ம shruthika வுக்கு நடந்த ஒரு விஷயம் தான் அது. Because last week வரைக்குமே shruthika வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பட்டு பட்டுன்னு பேசி ரொம்ப பாயிண்ட்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இருந்திருப்பாங்க. லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபராகான் வந்து shruthika வை நீ நெகட்டிவிட்டியாக க்ரியேட் பண்ணுற, உன்னுடைய நீ வந்து பண்ணுற விஷயம் எல்லாமே பின்ன வெளில வந்து நெகட்டிவாக வந்து ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னதுலேருந்து shruthika வந்து ரொம்ப அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக ரொம்ப கம்மியாக தான் பேசினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஓப்பனப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக அது 1-2 இடத்துல தான் பேசினாங்க. இருந்தாலும் கரெக்டாக பேசினாங்க. Because அந்த டைம் கார்டு டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா ரஜத் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து shruthika வை தள்ளி விட்டுட்டு போயிடுவார். அதில் shruthika வந்து வெளியேறிடுவாங்க. அடுத்து அவங்களே வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து ஜட்ஜாக வரும் பொழுது சகட் வந்து நம்மளுடைய ரஜட்டோடைய அந்த தண்ணி பாக்ஸை ஃபுல்லாகவே வந்து தட்டி விட்டுருவாங்க. இது அன்ஃபேர்னு ரஜத் வந்து கிளைம் பண்ணும் பொழுது டக்குன்னு shruthika நீ லாஸ்ட் ரவுண்டில் பண்ணது ஃபேர்னா இந்த ரவுண்டில் சகத் பண்ணதும் ஃபேர் தான் அப்படின்னு சொல்லி டக்குன்னு நம்ம ரஜட்டோடைய வாயை அடைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பேச வேண்டிய இடத்துலலாம் பேசிட்டு தான் இருந்தாங்க shruthika. இருந்தாலும் நம்ம ஒரு 4-5 வாரத்துக்கு பின்னாடி போய் பார்த்தோம்னாக்கா விவியனை சில சில விஷயங்களுக்காண்டி சல்மான் கான் வந்து கொஞ்சம் திட்டிருப்பாரு. அதுலேருந்தே நம்ம விவியன் வந்து ரொம்ப காமாக ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் அவருடைய காரணம். இருந்தாலுமே அவர் வந்து மைண்டில் கேம் விளாட்றதுல அவர் வந்து கொஞ்சம் நல்லா விளையாடுவார்னு தான் சொல்ல முடியும். ஸ்ட்ராட்டஜியோடு அமைதியாக இருக்கார் அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து பதிலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவினாஷ் அண்ட் ஈஷா கிட்ட வந்துட்டார் நம்ம சல்மான். ரெண்டு பேர்த்தையுமே கேட்குறாரு, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் என்னதான்ப்பா அப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குது? அவினாஷ் அண்ட் ஈஷா நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி குரூப் கேமாக விளையாண்டு இருக்க மாதிரி தெரியுது எனக்கு, இண்டிவிஜுவல் கேமாக விளையாடலை ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது அதே சமயத்தில் நிறைய இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து கூட்டுக்கலவணி மாதிரியே பண்ணிட்டு தெரியுறீங்க, என்னதான் தப்பு பண்ணாலும் நீ வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அவினாஷ் சொல்கிறாரு, எனக்கு வந்து அவங்க மேலே கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் இருக்குது sir, she's a good friend of mine அப்படின்னு சொல்லும் பொழுது அதே மாதிரி ஈசாவும் சொல்கிறாங்க, எனக்கு அவளை பிடிக்கும், நான் நல்லா பேசுவேன், நல்ல ஃப்ரெண்ட், எனக்கு அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் தான் அப்படி சொல்லிக்கிறீங்க, பட் உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே வந்து சரி கிடையாது, ரெண்டு பேரும் வந்து இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க, எதுவுமே இல்லைன்னு, பட் ஆனால் வந்து இங்கேருந்து பார்க்கும் பொழுது வந்து என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மக்கள்கள் யாரும் முட்டாள் கிடையாது, மக்கள்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா கரெக்டாக தான் நடந்துக்கிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சல்மான் அவினாஷ் அவினாஷையும் நம்மளுடைய ஈசாவையும் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஈசா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நார்மலான ஃப்ரெண்ட் தானே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைம்மா, நீங்கள் தான் அப்படி நினச்சிட்டு இருக்கிறீங்க, பட் வெளில இருந்து எங்களுக்கு பார்க்கும்போது அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அவினாஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்மளுடைய சல்மான் கான். அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா யார்கிட்ட வராரு பார்த்தா நம்மளுடைய சும் அண்ட் கரண் கிட்ட தான். சும், கரண், shruthika அண்ட் சில்பா இப்போ கொஞ்சம் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ சில்பா அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா பார்த்து நம்மளுடைய சல்மான் கான் ஒரு பாட்டு பாடுறாரு. அதை பாடினோடனே சும்மாவுடைய மூஞ்சியில் வெக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடனே கேட்குறாங்க, உங்களுக்கும் கரணுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது அவினாஷ் அண்டு ஈஷா என்ன சொன்னாங்களோ அதே தான் சும்மா சொன்னாங்க. எனக்கு வந்து கரண் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்டு, அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி தான் கரணும் சொல்லுவார், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டு தான் வந்து சும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க, அதே அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வந்து மக்கள் வெளில அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிடுவார். Because வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு பிளேயர்ஸ், பட் ஆனால் இண்டிவிஜுவலாக கேம் ஆடினா நல்லாயிருக்கும். ஒருத்தருக்காண்டி ஒருத்தர் வந்து பறிஞ்சு பேசிக்கிட்டு உங்களுடைய கேமை விட்டு கொடுத்துறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சில வார்னிங்ஸ் வந்து கொடுக்குறாரு. சேம் டைம் வந்து நம்மளுடைய அவினாஷையும் ஒன் மோர் டைம் வந்து அவினாஷ் அண்ட் விவியனையும் ஒன் மோர் டைம் வந்து வார்ன் பண்ணுறாரு. அவினாஷ், நீங்கள் டக்கு டக்குன்னு சண்டைக்கு போயிடுறீங்க, அதனால் ப்ரொமோஷனில் வந்துடுறீங்க. பட் விவியன் நீங்கள் ரொம்ப அமைதியாகவே இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வந்து கரண் வீன் ஷோ அப்படின்னு சொன்னது உண்மையாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா யார் ஹெல்மெட்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாகா சிங் தான். நம்முடைய shruthika வுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்த ஒரு பர்சன் எலிமினேட் ஆகிட்டார். கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் வருவாரங்காலம் என்ன நடக்குதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.